நான் ஆண்டவருடைய காரியங்களில் உற்சாகத்தில் குறைந்து குறைவடைந்து வருகிறேன் போல தோன்றுகிறது. கொஞ்ச காலமாக தேவனுடைய பிரசன்னத்தில் ஜெபத்தில் என்னால் சிறப்பாக அணுக முடியவில்லை. தேவன் தாமே அவருடைய சமூகத்தில் என்னை ஆழமாக தாழ்த்தி மண்டியிடச் செய்வாராக. என் ஆண்டவரை அதிகமாக நான் நேசிக்காதற்காக நான் ஒவ்வொரு நாளும் நரகத்திற்கே உரியவன். ஆனாலும் தேவன் என்னை நேசித்து தம்மை எனக்காக அளித்துள்ளார் என்பதை நம்புகிறேன். ஒவ்வொரு முறையும் குறிப்பிட்ட செயலை செய்யும்போது நான் மீண்டும் மீண்டும் அனைத்து கிருபையின் தேவனுக்கே கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதை உணர்கிறேன். பெருமையே, எங்கே நீ இருக்கிறாய்? நான் கிருபையின் இருப்பிற்கும் ஒவ்வொரு செயலுக்கும் தேவனை நம்பியிருக்கிறேன் என்பதை யோசிக்கும்போது பெருமை கண்டிப்பாக என்னிலிருந்து நீக்கப்படுகிறது. நான் பரலோகத்தை சென்றடைந்தால் அது தேவனுடைய சித்தம் மட்டுமே காரணமாக இருக்கிறது, வேறே எந்த காரணத்திற்கும் அல்ல. நான் எப்போதும் என்னால் எதையும் செய்யவில்லை. ஆனால் எப்போதும் தேவனிடமிருந்து விலகியே இருந்தேன். என் ஆவி ஆசீர்வதிக்கப்பட்ட மீட்பர் முன்பாக சென்று தயாரித்துள்ள அவருடைய வாசஸ்தலத்தில் நான் சென்று அடையும் போது தேவ கிருபையின் அளவிடப்பட முடியாத செல்வங்களை பார்த்து நான் அதிசயிப்பேன் என்று அந்த ஒரு நம்பிக்கை மாத்திரமே எனக்கு உண்டு.